நண்பர்கள் லைனில் வந்தீங்கன்னாக்கா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எனக்கு ஃப்ரீயாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே மழை வந்து சீராக வந்து மழை பெஞ்சிட்ருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் நீங்கள் வந்து நம்ம வந்து அப்படி லேசான மழை கண்டினியூவாக பெஞ்சிட்டே இருக்கு. இன்னைக்கு நம்முடைய டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, குடும்பத்தில் மகிழ்ச்சியாக கலகலப்பாக வைத்திருப்பது ஆண்களா பெண்களா அப்படிங்கிறத பற்றி ஒரு பட்டிமன்றம் பார்த்தோம். அதை பற்றி நம்ம இன்னைக்கு பேசலாம். கலகலப்பு அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா அது ஆண்கள் ஃபஸ்ட்டு நம்ம பேசலாம். ஏன்னா எப்பவுமே ஒரு ஜாலியாக ஒரு கலகலப்பாக இருக்கிறது வந்து ஆண்கள். ஆனால் அது வந்து தொடர்ந்து தொடர்ச்சியாக ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு கலகலப்பாக ஒரு ஜாலியாக கொண்டு போகிறது பெண்கள் தான். அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழிகளில் வந்து நோய் தாக்குதல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா எங்கள் சைடு நிறையா வந்து இழப்பு.
அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இந்த வேக்சின் அப்படிங்கிறது வந்து சரியான டைமில் வந்து கரெக்டாக கொடுங்க. ஏன்னா இப்போ வந்து மழை வெயில் அப்படிங்கிறது வந்து மாறி மாறி வந்துட்டு இருக்கு. அதனால் வந்து கோழிகளுக்கு நிறைய பிரச்சனைகள் வருது. அதை வந்து சேவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான ஒரு வேலையாக இருக்குது. அதனால் கொஞ்சம் உரிய பாதுகாப்போடு பார்த்துக்கோங்க. கரெக்டாக நம்ம வேக்சின் கொடுத்தாலே போதுங்க, மேக்ஸிமம் எந்த பிரச்சனையும் வராது. ஃபார்மில் நண்பர்கள் லைன்ல இருந்தீங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரீயாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம டைட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா லைட்டாக கொஞ்சம் திறந்து விடு. சுத்தமாக டவரே இல்லை. எதுவுமே ஸ்பீக்காக இருக்கா? நண்பர்கள் லைன் இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அண்ட் ஃப்ரீயாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். லைவ்ல இருந்தீங்கன்னா அப்படியே ஒரு விவசாயத்துக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரீயாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். அதாவது இன்றைக்கி நம்முடைய டாபிக் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா, ஓ அருள்குமார் வணக்கம். அருள்குமார் வாங்க, எப்படி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் கமெண்டாக வந்திருக்காரு அருள்குமார். அண்ட் உங்களோட அருள்குமார் உங்களோட நேட்டிவ் சொல்லுங்கள். ஏற்கனவே வந்திருக்கீங்களா நம்ம லைவில்? ஏற்கனவே வந்த மாதிரி தெரியுது. தமிழ்ச்செல்வன் வணக்கம்.
ஓ ஜான்சி அக்கா வாங்க. ரெண்டாவது லைன் சொல்கிறாங்க. ஜான்சி அக்கா வணக்கம், சாப்பிட்டீங்களா? Thank you அக்கா. என்ன டின்னர் சாப்பிட்டீங்க தம்பி அப்படின்னு கேட்குறாங்க. நம்மளுக்கு வந்து white rice and sambar தான்க்கா. நீங்கள் என்னக்கா ஸ்பெஷல் இன்னைக்கு? என்ன சாப்பாடுக்கா? தமிழ்செல்வன் வாங்க, வணக்கம். தமிழ்செல்வன் நண்பா வணக்கம், எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா? எனக்கு எப்படியும் மழை தூறல் போட்டே இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸ் வந்து மழை தூறல் போட்டே இருக்கு. அங்கே எப்படிங்க இருக்கு? திருவண்ணாமலைங்களா? ஓகே, எப்படி இருக்கீங்க நண்பா? எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? அதாவது அருண்குமார் அப்படிங்கிறது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். திருவண்ணாமலை. Thank you நண்பா. எப்படி இருக்கீங்க நண்பா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நண்பா? அருள்குமார் நண்பா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் தோசை தக்காளி தொக்கு தம்பியோ. ஜான்சிகா வந்து இன்னைக்கு தோசையும் தக்காளி தொக்கு சாப்பிட்ருக்காங்க. ஓகேக்கா, இன்னைக்கு என்னக்கா ஸ்பெஷல்? சென்னையில் எப்படி மழை எப்படிக்கா இருக்கு? இங்க எப்படி மழை கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரமா அப்படியே தூறல் போட்டே இருக்கு. ரொம்ப வெளியிலே போக முடியல. அப்படியே தூறல் போட்டு கண்டினியூ கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்துக்கு மேல. சாயந்தரமே நல்ல மழை. ஓ அங்கேயும் மழைங்களா? ஓகே, அங்கேயும் தூறல் மட்டுங்கிறாங்க. அண்ட் முருகன், முருகன் வாங்க, வணக்கம் முருகன். சரி, அந்த கமெண்ட் பண்ணுங்க. முருகன் வணக்கம். முருகன் வணக்கம். கவி வணக்கம். கவி வாங்க. அருள்குமார் அண்ட் அருள்குமார், நீங்க என்ன பண்றீங்க நண்பா?
அம்மா ஒயிட் ரைஸ் சாம்பார். என்னாச்சு நம்ம செல்ல கமெண்டே வர மாட்டேங்குது. இப்போ எல்லா இடத்துலையுமே அந்த மாதிரி மழை தான். அப்படியே தூறல் மட்டும் போட்டிருக்கு, கனமழையெல்லாம் கிடையாது, அப்படியே லேசான தூறல் தான். இங்கேயுமே அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே அதே மாதிரி தான் இருக்கு. அண்ட் கவி, என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? அண்ட் முருகன் அப்படிங்கிறவர் வந்து ஒருத்தர் வந்திருந்தாரு அன்பர், ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தாரு. லைன் இருக்கீங்களா அன்பா? சுகர் மில்க் ஒர்க்கா? சுகர் மில்லுங்களா? ஓகே, ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க, கொஞ்சம் கொஞ்சம்.